இருக்கு இருக்காது கட்ட பொண்டாட்டியே தொடர்றதுக்கு பயப்படுற மாதிரி இன்னொரு பொம்பளை தொடர்றதுக்கு எப்படி தைரியம் வரும்

எனக்கு திருப்தியாச்சு வாயும் வயிறுமா வந்துக்கிறீங்க உங்க கையால அச்சடி எடுத்து உங்க மனசான என்ன வாழ்த்துக்கா நீங்க வாழ்க்கிற அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன புருஷனா இல்ல ஒரு மனுஷனா நினைக்க வேண்டாம் எடுபடியா நடத்தினா எடுத்தறிஞ்சு பேசினா அத்தனையும் பொறுத்துக்கிட்டேன் ஏன் இவருடைய சொத்துக்காகவும் சொன்ன கேட்ட சொத்துக்காகவும் இல்ல கல்யாணங்கிறது ஒரு புனிதமான பந்தம் புருஷம் உண்டாட்டிக்கிறது ஒரு தெய்வீக சொந்தம் வழி வழியா வர்ற இந்த தர்மத்துக்கு கட்டுப்பட்டுதான் நான் அத்தனையும் பொறுத்துக்கிட்டேன் அத்தையோட சொத்தை படிச்சுக்கிட்டு அவங்களை நடுத்தருவில் நிறுத்தம் இல்லாம இப்ப சொந்தத்துக்கே சம்பவம் பாக்குறீங்களா

கடைசி வரைக்கும் சொன்னமும் வண்டமும் தான் சுடுகாடு வரைக்கும் வருங்கிறது எல்லாரும் எனக்கு உணர்ச்சிட்டீங்க உங்களை எல்லாம் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் என்ன கை விட்டுடாதீங்க நீங்க கெஞ்சினாலும் சரி கடறாலும் சரி இந்த கல்யாணத்தை நிறுத்தவே முடியாது

不是应该。

கர்ப்பமா मार அப்படி எதுவும் இல்ல அழகுநாச்சி ஒரு வெயிட்ல ஒரு சின்ன கட்டி அது கரைய அப்பவே மறந்து கொடுத்துச்சே அந்த idi menina எங்க செட்டப் அப்ப انا மட்டும் உங்களுக்கு தெரியாதமா அப்ப மனமக்கள் வந்து வாaltzங்க সম্বন্ধে சாத்திய சமூதாயத்தை எங்க கொண்டு போய் வச்சிருக்காங்க பாத்தீங்களா நம்ம ஆண்டூடி இடத்துல தாலிய சொன்னா ஆஹா கடியா தாலியா